இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இப்போ டி டுவெண்ட்டி சீரிஸ் போயிட்டு இருக்கு. நாலாவது மேட்ச் நேற்று நடந்தது. ஒரு வழியா இந்தியா ஜெயிச்சு கப்பை தன்வசமாக்கியிருக்கு. நேற்றைய மேட்ச்ல இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருந்தது. இருந்தாலும் இங்கிலாந்து கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நாலாவது டி டுவெண்ட்டியை பொறுத்தவரை ஒரு வழியா டாஸை வின் பண்ணாரு பட்லர் அவர்கள். இந்தியாவை பேட்டிங் பண்ண சொல்ல இந்தியாவிலேருந்து வந்த ஸ்டார்டிங்ல மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்க ரன்கள்லேயே அவுட் ஆயிட்டு பெவிலியன் திரும்பினாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் இந்தியாவில் லெஃப்ட் ஹேண்டரா இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வரிசையை நேற்று இறங்கினவங்க ஃபுல்லாக லெஃப்ட் ஹேண்டரா இருந்தாங்க. அது பார்க்கறக்கே ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் எப்பவும் இந்தியாவுக்கு கை கொடுக்கறது லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் தாங்க. அந்த ஒரு காம்பினேஷனா வந்ததா ஹர்திக் பாண்டியாவும் சிவம் துபேவும் ரெண்டு பேருமே இங்கிலாண்டோட பவுலர்ஸை பொல பொலன்னு பொளந்துட்டாங்க. சீரியஸா ஹர்திக் பாண்டியாவோட ஸ்வாக், அவரோட ஷாட்ல இருக்கிற கான்ஃபிடன்ட் எல்லாமே மேட்ச்ல வேற லெவலில் நம்மளுக்கு தெரிஞ்சது. பாண்டியாவும் தூபேவும் பிப்டி அடிக்க இந்தியா ஒரு வழியா இருபது ஓவருக்கு நூத்தி எண்பத்தோரு ரன்னுங்க. இங்கிலாண்டோட ஓபனரான சால்ட்டும் பென் டக்கெட்டும் ஸ்டார்டிங்கே அதிரடியா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல ஸ்கோர் பாட்ல வந்துட்டு இருக்கு. இந்தியாவுக்கு என்ன பண்றதுனே தெரியாத சமயத்துல பவர் பிளேவோட லாஸ்ட் பால்ல ரவி பிஷ்னாய் ஒரு விக்கெட் எடுக்கிறாருங்க. இந்த விக்கெட் தான் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விக்கெட் மல மல மலன்னு அப்படியே சரியா ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் விக்கெட் போக ஹாரி ப்ரூக் ஒரு பக்கம் பொளந்து எடுத்துட்டாருங்க. இருபத்தஞ்சு பால்ல ஐம்பது ரன். மேட்ச் அப்பவே இங்கிலாந்து பக்கம் தான் இருந்துச்சு. அந்த சமயத்துல ஹாரி ப்ரூக் தேவையில்லாத ஒரு ஷாட் ஆடி அவுட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அப்படியே மொமெண்டம் பாத்தீங்கன்னா இந்தியா பக்கம் ஷிஃப்ட் ஆயிருச்சுங்க. ஒரு வழியா இங்கிலாந்து பாத்தீங்கன்னா போராடி நூத்தி அறுபத்தாறு ரன் மட்டுமே தாங்க அடிச்சிருந்தாங்க. இந்த மேட்ச் கண்டிப்பா இங்கிலாந்து பக்கம் தான் இருந்துச்சு. ஆனால் அதை கோட்டை விட்டாங்க. ஒருவேளை இங்கிலாந்து ஜெயிச்சிருந்தா கடைசி மேட்ச் வந்து வாழ்வாசாவா மேட்சா இருந்திருக்கும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போ சூரியகுமார் தலைமையிலான இந்திய அணி பாத்தீங்கன்னா கோப்பையை வின் பண்ணியிருக்கு. இந்த சீரீஸை பொறுத்தவரை சூரியகுமார், சஞ்சு சாம்சன் போன்றவங்க சரியா ஆடல. இன்ஜூரிலிருந்து கம்பேக் கொடுத்த சமி அவர்களுக்கு ஒரு மேட்ச் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் ஒரு பெஞ்சில் உட்கார வச்சிருந்தாங்க. ஏன்னா சமி எல்லாம் சாம்பியன்ஸ் டிராபில செலக்ட் ஆயிருக்காரு. இன்னும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். அஞ்சாவது டி டுவெண்ட்டி மேட்ச் இன்னும் பேலன்ஸ் இருக்கு. இன்னும் பெஞ்சில் இந்த சீரிஸ் விளையாடாதவங்களா இருக்காங்க. அவங்க யாராவது சான்ஸ் கொடுத்தா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல இந்தியா இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிருக்காங்க, இதெல்லாம் திருத்திக்கிட்டா இன்னுமே நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோ. இந்த மாதிரி கிரிக்கெட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.